வணக்கம். அனைத்து அன்னையர்களுக்கும் Chella Updates சார்பாக அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அம்மா கருவை உருவாக்கி உதிரத்தை பாலாக்கும் வல்லமை பெற்றவள். எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் தன் குடும்பம், குழந்தைகள் என தன் வாழ்நாளையே அர்ப்பணித்து வாழும் ஈடு இணை இல்லா உன்னதமான உறவு அம்மா. உலகிலேயே கலப்படம் இல்லாத அன்பு தாய் அன்பு மட்டுமே. அன்னையர் தினத்தை முன்னிட்டு வாழ்த்துக்கள் கூறும் தாய்மார்களையும் பிள்ளைகளையும் பார்ப்போம்.
ஹாய். காலம் முழுவதும் உன்னை தோளிலும் மார்பிலும் சுமப்பவள் தாய் மட்டுமே. அவளை என்றும் மனதில் நேசிப்போம். அனைத்து அன்னையர்களுக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
அம்மா எவ்வளவு புனிதமான வார்த்தை. இன்று அன்னையர் தினத்தை கொண்டாடும் அனைத்து அன்னையர்களுக்கும் இப்பாடல் வரிகள் சமர்ப்பணம்.
நீயே எந்தன் உள்ளம், நீயே எந்தன் உயிர், நீயே எந்தன் உடல், எல்லாம் நீயே அம்மா, எல்லாம் நீயே. இன்பத்திலே உந்தன் பேரன்பு கண்டேன் அம்மா, துன்பத்திலே உந்தன் தந்தையருள் கண்டேன் அம்மா. இன்பத்தில் ஒளி தரும் குருவருள் கண்டேன் அம்மா. உண்டருளென் சொல்வேன் உவமை உண்டோ அம்மா, உவமை உண்டோ. நீயே எந்தன் உள்ளம், நீயே எந்தன் உயிர், நீயே எந்தன் உடல், எல்லாம் நீயே அம்மா, எல்லாம் நீயே.
Happy Mother's Day.
Hi. 10 மாசம் சுமந்து பாசத்தை ஊட்டி வளர்த்து கண்ணென காத்து நின்று தீயை அண்டாது நொடிப்பொழுதும் விலகிடாது கண்ணென காத்து நின்று பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்குளிர காத்து நின்று அறமும் புறமும் மகிழ்வோடு தன் பிள்ளையை சமூகமாய் நினைத்து வாழ்ந்திடும் அனைத்து அன்னையர்களுக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
10 மாதம் இருளில் இருந்த என்னை பத்திரமாய் கவனித்து இவ்வுலகத்திற்கு கொண்டு வந்து முகவரியும் கொடுத்து முதல் முத்தத்தையும் கொடுத்து வெளிச்சத்தை காட்டியது என் தாய். எனது வாழ்க்கை கதையின் இறுதி வரை கதாநாயகி நீ அம்மா. இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
உயிருக்குள் அடைக்காத்து உதிரத்தை பாலாக்கி பாசத்தில் தாலாட்டி பல இரவுகள் தூக்கத்தை தொலைத்து நமக்காகவே வாழும் தெய்வம் அன்னை. உலகத்தில் உள்ள அனைத்து அன்னையர்களுக்கும் என் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் ஸ்வர்க்கமே. வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா என்னும் மந்திரமே அகிலம் யாவும் ஆழ்கிறதே.
சோறு போட தாயிருந்தா பட்டினிய பார்த்ததில்ல, தாயிருக்கும் காரணத்தால் கோயிலுக்கு போனதில்ல. தாயென்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோயில் குளம் அலைவதுவும் எதற்கு? அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து, ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து. ஆமாம் நண்பர்களே, தாய் இருக்கும் வரை அன்போடு பார்த்து கொள்ளுங்கள். அவர்களின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும். உலகத்தில் உள்ள அனைத்து அன்னையர்களுக்கும் Chella Updates சார்பாக இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.